சங்கீதம் 66. பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாருக்கும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள்.
அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள்.
தேவனை நோக்கி உமது கிருபைகளில் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறீர். உமது மகத்துவமான வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சம் பேசி அடங்குவார்கள்.
பூமியின் மீதெங்கும் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள். அவர்களுடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள்.
தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் மனுபுத்திரத்தில் நட்புக்கும் கிரி பயங்கரமாக இருக்கும்.
ஆற்றை கால்நடையை கடந்தார்கள், அங்கேயே அவரில் களி கூர்ந்தோம்.
அவர் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் ஜாதிகளின் மேல் நோக்கமாயிருக்கிறது. துரோகிகள் தங்களை உயர்த்திருப்பார்களாக.
ஜனங்களே, நம்முடைய தேவனை ஸ்தோத்தரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள்.
அவர் நம்முடைய கால்களை தள்ளவிட்டாமல் நம்முடைய ஆத்மாவை உயிரோடு வைக்கிறார்.
தேவனே, எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர்.
எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர்.
மனுஷர் எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
சர்வாங்க தகன பலிகளோடு உமது ஆலயத்தில் பிரவேசிப்பேன்.
என் இக்கட்டில் நான் என் உதடை திறந்து என் வாயினால் சொல்லி என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன்.
ஆட்டுக்கடை நினைப்புவின் கொழுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன். காளைகளையும் செம்மறி ஆட்டு கடாய்களையும் உமக்கு பலியிடுவேன்.
தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள். அவர் என் ஆத்துமாவுக்கு சரியை சொல்லுவேன்.
அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார்.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார்.
மெய்யாய் தேவனுக்கு செவி கொடுத்தார். என் ஜெபத்தின் சத்தத்தை அவர் கேட்டார். அனைவர் என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை தள்ளவிட்டம் விலகிக்கும். இது தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹலோ.
66ஆம் சங்கீதம் முதலாம் வசனம்.
பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக
பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக
கம்பீரமாய் பாடுங்கள்.
கம்பீரமாய் பாடுங்கள். ஐந்தாம் வசனம்.
தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள்.
வந்து பாருங்கள், நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர்.
அவர் மனுபுத்திரரிடத்தில் பயங்கரமானவர். அல்லேலூயா.
இந்த காலை வேளையிலே இந்த நேரத்தில் பாருங்க, ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதமாகிய பாட்டு. பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள். இவ்வளோ நேரம் ஆண்டவர் நம்மளுக்கு தனிப்பட்ட ஜீவியத்திலே தனிப்பட்ட விதத்திலே நம்முடைய ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நமக்கு செய்து வந்திருக்கிறார் என்பதை துதித்து இவ்வளோ நேரம் ஆண்டவரை நாம் துதித்தோம், ஸ்தோத்திரித்தோம். அவரவர் உள்ளங்களிலே எப்படிப்பட்ட அவரவர் ஜீவியங்களில் எப்படிப்பட்ட காரியத்தை ஆண்டவர் செய்தார் என்பதையும் ஒவ்வொருவரும் நினைத்து ஆண்டவரை இந்த காலை வேளையில் எல்லாரும் தனிப்பட்ட விதமாக ஸ்தோத்திரித்தோம். இந்த ஆராதனை என்பது ஒவ்வொரு சபையிலே பலவிதமாக கையாளப்படுகிறது. குறிப்பாக நாங்கள் பக்சிங் கூட்டத்தில் வளர்ந்தவங்க. நாங்கள்லாம் இப்படி பாடி இப்படி வாசித்து இப்படி நாங்கள் ஸ்தோத்திரிக்க அப்படிப்பட்ட ஒரு காரியங்களுக்கு கட்டளையிடப்படவில்லை. எங்களுடைய ஆராதனை முறைமைகளை வேறு ஒரு வித்தியாசமாக இருந்தது. நாங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ஜீவியத்திலே எங்களுக்கு ஒரு ஆராதனைக்கென்று ஒரு தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்குவார்கள். ஒரு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரத்தில் எல்லாரும் பாடி, ஒருத்தர் பாடுவாங்க, ஒரு சிலர் ஆண்டவரை ஆராதிப்பாங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தீர், ஆண்டவரே மகிமையான காரியத்தை செய்தீர், நான் உம்மை அறியாமல் இருந்தேன், பாவத்தில் இருந்தேன், அக்கிரமத்தில் இருந்தேன், உம்மை தெரியாமல் அறியாமல் புரியாமல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தேன், என்னை ரட்சித்தீர், என்னை நிலைநிறுத்தினீர், என்னை உயர்த்தினீர், கண்வழி நிறுத்தினீர். எப்படி பல விதங்களிலே அவரவர்களுக்கு வந்த விதமாக அவர்கள் ஆராதிப்பார்கள். ஒரு சிலர் இப்படியாக பாடல்களினால் ஆராதிக்கிறார்கள். இந்த பாடல்களினாலே ஆராதிக்கும் போது பாருங்க, நாங்கள் ஆராதிக்கும் போது ஒரு 100 பேர் 200 பேர் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். சபையில் ஒரு 50 100 பேர் இருப்போம். இந்த 100 பேர் ஆராதிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு நல்ல தூக்கம் போட்டுட்டு நல்லா தூங்கி ஏந்துட்டு கரெக்டாக ஆமேன்னுவாங்க. அப்போ தான் என்ன நடந்துச்சுன்னு அப்போ தான் கண்ணை பார்த்து திறந்து பார்ப்போம். ஆனால் இப்போ பாருங்க, ஒவ்வொருவரும் சந்தோஷமாக பாடல்களை பாடி, ஆண்டவரே எனக்கு எப்படி செய்தீர், இப்படி செய்தீர் ஆண்டவரே, கர்த்தரை துதியுங்கள். எப்படி தான் அந்த ஆராதனை உள்ளத்திலிருந்து வெளிப்பட்டு வருது தெரியல. ஜபாக்கு ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். உண்மையிலேயே இதெல்லாம் தேவன் கொடுக்குற ஒரு விஷயங்கள் தான்.
நான் கூட என்ன ஆண்டவரே, நான் வந்தேன் சபையில், இங்கே ஒரு ஆராதிக்கலான்னு வந்தேன், ஆனால் தனிப்பட்ட விதத்தில் ஆராதனை இல்லையே, எல்லாரும் பாடல்களை பாடுறாங்கன்னா. பிறகு தான் ஆராதனைன்றது பாடல்களினாலும் பாடலாம், தனிப்பட்ட ஜீவியத்திலும் ஆண்டவர் துதிக்கலாம். ஏன் நம்ம தனிப்பட்ட ஜீவியத்தில் போய் ஜெபிக்கலாம், ஆண்டவரே எனக்கு இந்த காரியங்களை செய்திரு. நம்ம தனிப்பட்ட ஜீவியத்தில் கூட இங்கே வந்து தான் ஆண்டவர் துதிக்கணுன்றது இல்லை, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட ஆண்டவரை ஆராதிக்கலாம். ஆனால் நாம் ஒன்றாய் வந்திருக்கும் போது அவர்களை பாடலினால் துதித்து அந்த வார்த்தைகள் வருது பாரு, எந்த நேரத்தில் எப்படி துதிக்கணும், ஆண்டவர் எப்படி நம்மளுக்கு அதிசயமான காரியங்களை செய்தார், அந்த வார்த்தைகள் அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா வருது பாரு. அது ஆண்டவர் கொடுக்குற தெய்வீக ஞானம். ஒரு நேரத்தில் நான் கூட ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், தனிப்பட்ட ஜீவியத்தில் யாருமே ஜெபிக்கலையே ஆண்டவரே, என்ன ஆண்டவரேன்னு. ஆனால் நாளடைவில் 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 ஆவிக்குரிய விஷயத்தில் வளரும்போது இதுதான் சிரமம், இதுதான் கிரமம், இதுதான் ஆண்டவர் நடப்பிக்கிற ஒரு கிரியைன்னு புரிந்து கொண்டேன். அதனால்தான் பூமியின் குடிகளே எல்லாரும் கம்பீரித்து பாடு, பூமியின் குடிகளை கம்பீரித்து பாடுங்கள் என்றார். ஒவ்வொரு மனுஷனும் கம்பீரித்து பாடுகிற இடம் எங்கன்னா சபையில் கூடி வரும்போது தான் கம்பீரித்து பாட முடியும். நீ தனிப்பட்ட விதமான கம்பீரித்து பாடும்போது அது உன்னுடைய தனிப்பட்ட ஜீவியம். ஆனால் சபையில் எல்லாரும் ஒருமித்து ஏகோபித்து வசனங்களை வாசித்து வசனங்களில் இருக்கிற செய்திகளை ஆண்டவர் எப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மளை போஷித்தார், வர்ணித்தார், நம்மளை காப்பாற்றினார், கண்மணி போல காத்தார், அந்த ஒவ்வொரு வாழ்களும் அந்த பாடல்கள் அதற்கேற்ற மாதிரி வர்றது, அது மாதிரி துதிக்கிறது, அது ஒரு தனிப்பட்ட ஜீவியம். அதை ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு அந்த காரியத்தை கொடுக்க முடியும். இந்த காலையில் கூட பாருங்க, பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் கர்த்தரை பாருங்க, அவர் மகத்துவத்தை பாரு, அது பாருங்க, அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். பாருங்க, ஒரு 3 நாளைக்கு முன்பு அந்தமானுக்கு அடுத்த இந்த மியான்மர் தீவுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 100 எவ்வளோ பெரிய கட்டடம் அப்படியே சர்வசாதாரணமாக அந்த பூமி அதிர்ச்சியில் அப்படியே ஆடுதுங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே என்னமோ ஒரு புகை மண்டலமாக அப்படியே நொறுங்கி கீழே விழுந்து ஆயிரக்கணக்கான பேர் மறிச்சு போயிட்டாங்க. ஏன் நாம் அந்த இடத்துல இருக்கக்கூடாது? அவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? அவ்வளோ பெரிய பணக்காரங்க அவங்க. அந்த நாட்டிலே பொருளாதார வளர்ச்சி பெற்ற ஒரே நாடு, 4 பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு பகுதி தான் அந்த மியான்மர் தீவுகள். அந்த இடத்துல பெரிய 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 பணக்காரர்கள். ஆனால் பாருங்க, எங்கே பொருளாதாரம் நல்ல வசதி, எவ்வளோ வசதியான வாழ்நாளும், எவ்வளோ பெரிய பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? நீங்கள் பார்த்தீங்களா? உண்மையிலேயே நான் ஆண்டவருடைய கிரியை அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன். என்ன ஆண்டவரே, நடுக்கடலில் 1000 2000 3000 கிலோமீட்டருக்கு இடையில 4 பக்கமும் கடலால் சூழப்பட்டிருந்தா கடல் எப்பவுமே குளிர்ந்ததாக தான் இருக்கும். அந்த இடத்துல பூமி அதிர்ச்சி வாய்ப்பு, பூமி அதிர்ச்சி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா எப்பவுமே கடல் குளிர்ச்சியானது. ஆனால் அந்த இடத்துல கூட பாருங்க, எவ்வளோ பெரிய அதிர்ச்சி ஆகி ஆயிரக்கணக்கான பேர் பில்டிங்லேருந்து அப்படியே அப்படியே எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப பேஜார்பட்டுருவீங்க. உனக்கும் எனக்கும் என்ன நாம் காரியம் செய்தோம். இன்றைக்கு நாம் ஜீவனுடனே ஆண்டவர் ஒவ்வொருவரும் ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் அந்த இடத்துல அப்போதான் அந்த சில காரியங்களை பார்க்கும்போது என்ன ஆண்டவரே, ஆயிரக்கணக்கான விஷயங்களை ஆயிரக்கணக்கான பேர் மரித்து கொடூரமாக பூமிக்கடியில் ஆண்டவரை நசுக்கி தங்களுடைய குழந்தைகள், பிள்ளைகள், தாய் தகப்பன் எப்படி பிள்ளைகள் இழந்தவர்கள், மனைவி இழந்தவர்கள், பிள்ளைகள் இழந்தவர்கள், இப்படி அடுக்கடுக்காக சொல்லின்னு போகலாம். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, ஒரு தெய்வீகமான ஒரு குடும்பம் இருக்குது. அந்த தெய்வீகமான குடும்பத்தில் ஆண்டவர் ஒரு குடும்பத்துக்கு அந்த இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வருவார். போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு குடும்பம், 11ஆம் அதிகாரம் 1, 2, 3ஆம் வசனம் படிக்குமா?
மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும்
மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும்
இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான்.
உள்ளவனாகிய வியாதிப்பட்டிருந்தான்.
கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே.
பூசி துடைத்தவள் அந்த மரியாளே
அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாயிருந்தான்.
இருந்தான்.
அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீ சிநேகித்திருக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல
ஆண்டவரே, நீ சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான் என்று சொல்ல
அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள்.
ஆள் அனுப்பினார். அப்படியே பட்டினமாமா.
இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல்
இயேசு அதை கேட்டபோது, இந்த வியாதி மரணத்துக்கு எதுவாயிராமல்
தேவனுடைய மகிமை ஏதுவாய் இருக்கிறது.
தேவனுடைய மகிமை
மகிமை விளங்குவதற்கு
ஏதுவாயிருக்கிறது,
தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார்.
தேவனுடைய குமாரனும் என்றார். பாருங்க, இந்த குடும்பத்துல ஆண்டவர் ரொம்ப ரொம்ப பிரியமா வச்சிருக்கிறார். ரொம்ப ஒரு நேசம். அடிக்கடி போவாரு, அங்க சாப்பிடுவாரு, அங்க தங்குவாரு. லாசரு பாருங்க, ஒரு ஃப்ரெண்டு, ஒரு நண்பனா மாற அந்த அளவுக்கு ஆண்டவர் நேசித்தார். நேசித்த குடும்பத்துல பாருங்க வியாதிப்படுறாரு. லாசரு வியாதிப்படுறாரு. வியாதிப்பட்டு அப்போ ஆண்டவர் இதை கேள்விப்பட்டு ஆண்டவர் சொல்லி அனுப்புறாங்க, ஆண்டவரே நீர் நேசித்த அந்த லாசரு வியாதிப்பட்டிருக்கிறான், மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிறான் ஆண்டவரேன்னு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த காரியம் சொன்ன உடனே என்ன பண்ண, ஒருத்தரை நேசிக்கிறாங்கன்னு சொல்லுங்களேன். இப்போ நான் என்னுடைய பிள்ளையை நேசிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய பிள்ளை சுகவீனமாக இருக்கும்போது அவன் ஒரு இடத்துல இருக்கிறான், நான் அவனை போய் பார்க்காத இருந்தேன்னா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? என்ன தான் நான் வேலை செய்தால் கூட வேலை பற்றி பெருமையாக நினைப்பாங்களா? பார்ப்பா, சொந்த புள்ளைய பார்க்கல அப்படின்னாப்பா அவனுக்கு வேலை. இந்த ஆண்டவர் கூட பாருங்க, இந்த குடும்பத்தில் வந்து எந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமாக இருந்தார், எந்த அளவுக்கு ஒரு சிநேகம் வச்சிருந்தாரு, எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை நேசித்தார். பார்க்குறவங்களாம் ஒரு பொறாமையா, என்ன இந்த குடும்பத்துக்கு மட்டும் வந்து போறாரு, இந்த குடும்பத்தில் வந்து பார்க்குறாரு ஏன் அந்த ஒரு பொறாமை கூட இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு நேசிச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த வியாதிப்பட்டு அவன் மரிக்கிற தருணம் மரிச்சும் போயிடுறான். அப்போ ஆள் அனுப்புகிறாங்க. அப்போ பாருங்க, மரியாளும் மார்த்தாளும் ரெண்டு பேருமும் ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. சோர்ந்து போய் பாருங்க, ஆண்டவரே என்ன ஆண்டவரே. அப்போ பாரு, மரிச்சு அடக்கம் பண்ணப்பட்டு 3 நாள் கூட ஆச்சு, பிறகு வராரு. பிறகு வந்தால் என்ன நினைப்பாங்க ஜனங்க? எதுக்கு வந்தீங்க இங்க, ஏன் வந்தீங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல பாருங்க, அந்த 11ஆம் அதிகாரம் முழுசும் நீங்கள் வாசித்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஒரு தனிப்பட்ட ஜீவியமும் இப்படி தான் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறாருன்னு நம்ம பார்ப்போம். பாருங்க, வந்து 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் வெளிப்படையாய் சொல்லி, நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகிறதற்கு ஏது உண்டென்று சந்தோஷப்படுகிறேன். இப்பொழுது பாருங்க, இங்க ஒரு மகத்துவமான ஒரு சீக்கிரட்டான ஒரு விஷயம் வச்சுக்கிறாரு. ஒருவன் மரிக்கிறதுல கூட தேவனுடைய நாமம் விளங்க வேணும், பிதாவினுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அந்த ஒரு உன்னத நோக்கத்துக்காகத்தான் ஒரு மரணத்தையே கூட ஆண்டவர் ஏற்படுத்துறார். ஆண்டவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு செகண்ட்ல வந்து ஐயோ நம்ம நேசிக்கிற மகனாச்சே லாசரு ஆச்சே வந்து சொஸ்தப்படுத்திட்டு கூட அவருக்கு போய் மாற்றபடி ஊழியத்தை செய்திருக்கலாம். ஆனால் சில காரியங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்களில் கஷ்டம் வந்துடுச்சுன்னா, நிறைய பயங்கரமான பண நெருக்கடி, ஒன்றுமே செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அப்போதான் நம்ம ஆண்டவரை நினச்சி பார்ப்போம். ஆண்டவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த நிலையில கூட ஆண்டவர் நம்மளை கை விட்டுட்டாருன்னு வச்சுக்கா, அப்போதான் என்ன ஆண்டவரை நான் உண்மை நேசித்தேனே, நீர் என்னை கைவிட்டுட்டேன். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் வரும் தெரியுங்களா? நீ நினச்சி பார்க்கக்கூடாத சில அதிசயங்களை நீங்களே கூட சொல்லுவீங்க. நான் இப்படி இருந்தேன், என்கிட்ட ஒரு 10 பைசா கூட இல்லை, ஆண்டவர் எப்படி என்னுடைய மகளுக்கு பீஸ் கட்டினாரோ தெரியல. ஆச்சரிய விதமாக, ஆசீர்வாதமான அது விதமாக, அதிசயமான விதமாக ஒரு சகோதரனை எனக்கு ஏற்படுத்தினார், எனக்கு அதுக்கு அந்த பீஸ் கட்ட முடிவு செய்தார் அப்படின்னு எத்தனையோ பேர் சாட்சி கொடுத்துருக்கிறீங்க. அந்த மாதிரி தான் இந்த மரணம் ஆண்டவருக்கு ஒரு உகந்ததாய் காணப்பட்டது. ஏன்னா அநேகர் விசுவாசிக்கிறதுக்காக அது ஒரு ஏதுவாய் காணப்பட்டது. பாருங்க, அந்த விசுவாசம் பாருங்க, லாசரு மரிச்சு போயிடுறான், ஆண்டவர் வராரு. வந்த உடனே திரளான ஜனங்கள் வராங்க. ஏன்? ஆண்டவரே அவங்களுக்கு தெரியும் இவர் நேசித்த ஒரு சரியான ஃப்ரெண்டு, இவர் செத்துட்டாருன்னு. அப்போ நிறைய ஜனங்க வராங்க. ஆனா ஆண்டவர் தனிப்பட்ட விதத்துல வந்திருந்தா லாசரு மட்டும்தான் எழுப்பியிருக்க முடியும். அங்க எந்தாவது ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டிருக்க முடியுமா? யாராவது ரட்சிக்கப்பட முடியுமா? இல்ல. சொல்ற ஆண்டவரே கல்லறைத்துல போறாரு, இந்த கல்லை புரட்டுங்கன்றாரு. ஐயோ நாருமே நாருமேன்ற முன்னுக்கு தான் நாரம், ஆண்டவருக்கு நாரம் இல்லை. எல்லாரும் பார்க்குறாங்க. அப்பதான் சொல்றாரு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன். எப்போ வந்துச்சு அந்த வார்த்தை? ஒரு மரணத்தினால ஆண்டவர் மகிமைப்படும் போது இந்த வார்த்தைகள் வருது. அப்ப பாருங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் சுத்தி சூழ்ந்து நிற்கிறாங்க. ஐயோ என்ன ஆண்டவரே, நீர் நேசித்தவனுடைய மகனை கைவிட்டுட்டீரே, 4 நாளாகி போச்சு, இது எப்படி சாத்தியமாகும்? ஆண்டவருக்கு எல்லாமே சாத்தியம்தான். அவன் 4 நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, 40 நாள் மரிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. மோசே பாருங்க, வனாந்தரத்துல ஆண்டவர் ஒரு சாதாரண மனுஷனாக தான் இருந்தான், பெரிய இடத்துல வளர்க்கப்பட்டான். அவன் சாவர அவனுடைய நாட்கள் பாருங்க, எல்லா அவனுடைய நாட்கள்ல, அவன் பிறக்கிற நாட்கள்ல எல்லா ஆண் குழந்தைகளும் ஆற்றுல தூக்கின்னு போய் போட்டு சாவடிக்கணும். ஆண் குழந்தையா இருந்தால் உயிரோடு வைக்கணும், அது சாகடிக்கணும். இல்லை அது ஆத்து பெண் குழந்தையா இருந்தால் உயிரோடு இருக்கணும், ஆண் குழந்தையா இருந்தால் எத்தனை போய் ஆற்றுல. அவன் பிறந்த நாட்களே பாருங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அந்த தாய் பாருங்க எவ்வளோ ஒரு அக்கறையா, எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமா, எவ்வளோ ஒரு பாருங்க அக்கறையா அந்த குழந்தையை காப்பாற்றுறா. அந்த குழந்தை எந்த இடத்துல கொண்டு போய் விடப்பட்டது பாருங்க. சாவர நிலையில் இருந்த ஒரு மோசே அரண்மனையில் வளர்க்கப்படுறான், சகல ஞானங்களை கத்துக்கிறான். ஆனால் ஒரு சிறு தவறு செய்கிறான், ஒரு கொலை செய்துறான். அது ஆண்டவருக்கு விகற்பம் மாறினவனை பாருங்க ஓடி போயிடுறான். அவனை எப்படியோ ஆண்டவர் பயன்படுத்துறாரு பாருங்க. கொண்டு வராரு, ஒரு முட்செடி எரியுது, அந்த இடத்துல பாருங்க தரிசனமாக வராரு. அந்த இடத்துல தரிசனமானவனை பாருங்க, ஆண்டவர் சொல்லி அனுப்புற இடம் பாருங்க. அவன் போறான், ஆண்டவரே நான் திக்குவாயும் மந்தம் நாவும் ஆண்டவர் என்னை எப்படி ஆண்டவர் நீ பயன்படுத்து, இப்படிப்பட்ட ஆள் தான்ப்பா எனக்கு வேணும், இந்த பெருமை அடிச்சிக்கலையே நீ ஐயா, நான் பேசணும்னா ஆயிரக்கணக்கான பேர் ரட்சிக்கப்படுவாங்க, நான் அரண்மனையிலே வளர்ந்தவன், ஆண்டவரே என்னை அனுப்பு ஆண்டவரே, நான் அவன் கேட்கவே இல்லை. ஆண்டவரே அவன் திக்குவாயும் மந்த நாவும் ஏன் அவன் அப்படி ஆனா, அவன் அரண்மனையில் வளர்க்கப்பட்டான். அரண்மனையில் வளர்க்கப்பட்டான் எவ்வளோ பெரிய ஞானம் இருக்கணும் தெரியுங்களா? சகல சாஸ்திரங்களிலும் சகல யுத்த காரியங்களிலும் அவன் பெரிய ஞானம் பெற்றுவான். எந்த யுத்தத்திலையும் அவனுக்கு இதுதான் வாழ் போருன்னு தெரியாது, எல்லாமே எல்லா கலைகளை கற்றுக்கொண்டவன். ஏன் அவன் திக்குவாயும் மந்தனாவும் இல்லைன்னா, அவன் ஆடுகளை மேய்த்து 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 40 வருஷமா என்ன ஆச்சு, யாருக்கிட்டையும் பேசக்கூடிய வாய்ப்பு கிடையாது. நீங்க கூட பாருங்க, இப்போ நான் பேசுறேன்னா குறிப்பிட்ட நாளில் நான் பேசிட்டே வந்ததுனால எனக்கு இந்த அனுபவம் கிடைச்சிது. இப்போ ஜபா கூட பேசுகிறேன்னா சர்வசாதாரணமாக பேசுகிறேன்னா ஆரம்பத்தில் பேச முடியாது. ஆனால் இப்போ அந்த அனுபவம் எப்படி கிடைச்சிது? பேசி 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 பேசி. இப்போ கூட பாருங்க, நீங்கள் 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுறீங்க. ஒரு நாள் ஒரு சகோதரி நான் வெளியிலேருந்து கவனிக்கிறேன், 1 மணி நேரம் ஜெபம் பண்ணாங்க. கூர்ந்து கவனிச்சேன், குறிப்பிட்ட கொடுத்த காரியங்களுக்காக 1 மணி நேரமே தாண்டுது. எப்படி வந்தது அந்த ஞானம்? பேசி பேசி ஜெபித்து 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 ஆண்டவர் கொடுக்குற ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்னா அதீத ஞானம், அனந்த ஞானம். அதனால தான் பேசுகிறோம் பாருங்க. அவன் ஆடுகளை மேய்த்து 40 வருடமா அந்த இடத்துல எல்லாத்தையும் வே வே அப்படின்னு ஓட்டினே இருந்ததுனால என்ன போச்சு, அந்த பழக்கமே ஆகிப்போச்சு. இப்போ அவனுக்கு அந்த ஞானம் கிடையாது. அப்படிப்பட்டவனை தான் ஆண்டவர் என்ன பண்றாருப்பா, நீ போ, உன்னை நான் தேர்ந்தெடுத்துக்கினேன், நீ தான் இந்த இஸ்ரவேலரை நடத்த முடியும். அவன் போகிறான், ஒவ்வொரு காரியங்களும் ரொம்ப ஞானமாக நடத்திக்கிறான். அவன் செய்கிற ஒவ்வொரு காரியங்களை பாருங்க, சோர்ந்து போகவே இல்லை. அவனை மாதிரி ஒரு மகா சாந்தமானவன் இல்லைன்னு ஆண்டவரே சாட்சி கொடுக்குறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளோ ஒரு மேன்மை நடத்தி வந்தான் பார்த்தீங்களா? ஆனாலும் கூட பாருங்க, ஒரு சில சொற்ப காரியங்களில் அவன் கானானை பார்க்க முடியாத போயிடுச்சு. ஆனால் இந்த இடத்துல பாருங்க, இஸ்ரவேலர் ஆண்டவர் பாருங்க வராரு, கல்லை புரட்டுங்கன்றாரு, புரட்டுறாங்க. லாசருவே வெளியே வா அப்படின்னு ஒரு பாருங்க, அந்த இடத்துல பாருங்க ஒரு வசனம் சொல்றாரு. 11ஆம் அதிகாரம், 11ஆம் அதிகாரம், நானே உயிர்த்தெழுந்த ஜீவனமா இருக்கிறேன். யாருன்னா தெரிஞ்ச வாசிங்கம்மா? படிமா. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறேன் மரித்தாலும் பிழைப்பேன். பாருங்க, என்ன ஒரு அருமையான வசனத்தை சொல்றார் ஆண்டவர். அதை விசுவாசிக்கிறதுக்கு கூட பாருங்க சொல்றாரு, மார்த்தாள் கிட்ட சொல்றாரு. 23ஆம் வசனம் படிமா, 11:23.
இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் எழுந்திருப்பான் என்றார்.
அவளை நோக்கி உயிர் தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள்,
அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும், கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான்.
என்னம்மா விசுவாசம் உண்மையிலே வச்சால் ஆண்டவர் மேல இல்லையே? ஆமா ஆண்டவரே, எல்லாரும் உயிர் தெழுத போறாங்க, கடைசி நாளில் உயிர் தெழுத போறான், அந்த நாளில் உயிர் தெழுத போறான். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உயிர் தெழுப்பாரு, இன்றைக்கு ஆண்டவர் அவனை உயிரோடு எழுப்பாருன்ற அவர் நினைச்சே பார்த்தாளா? எவ்வளோ ஒரு மகிமையான காரியத்தை ஆண்டவர் அவருடைய அவிசுவாசத்தில் கூட ஆண்டவர் ஒரு விசுவாசத்தை கட்டளையிட்டு அவனை வான்றாரு. பாருங்க, அந்த சீலையுடனே அப்படியே வரான். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை பாருங்க. இந்த 11ஆம் அதிகாரம் மட்டும் பாருங்க, அவர் எப்படியாய் மகிமைப்பட ஆண்டவர் அவனை ஆண்டவர் இயேசு ஆண்டவர் அவரை மகிமைப்படுத்துகிறார், இயேசுவை மகிமைப்படுத்துகிறார் என்றது அந்த 11ஆம் அதிகாரம் முழுவதும் வாசித்தீங்கன்னா நீங்க தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு விசுவாசம் எல்லாருக்கும் வந்ததுக்கு காரணம்னா அந்த மரணத்தை பார்த்தது மாற்றம் இல்லை. எத்தனையோ மரணத்தை ஆண்டவர் உயிர்த்தோ வான்னாரு, தொட்டாரு, எழுந்து வந்தாங்க. ஆனால் இந்த ஒரு அதிகாரம் மட்டும்தான் ஆண்டவர் வசனத்தின் மூலம் ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கிறார். ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய மகிமையை அப்போதான் தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன நாம தெரிஞ்சுக்கிறோம் இதுல இருந்து என்ன, ஆண்டவர் சில காரியங்களில் பாருங்க, இந்த மியான்மர் இதில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் கொடூரமாக தங்களுடைய ஜீவன் இன்றைக்கு மரித்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் உன்னையும் என்னையும் ஏன் உயிரோடு வச்சிருக்கிறார் தெரியுங்களா? அதில் தாங்க புரிந்து கொள்ள முடியாத ஒரு ரகசியம் இருக்குது. உங்களால் ஏதோ ஒரு காரியம் ஏதோ எதிர்காலத்தில் நடக்க போகுது. தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் எத்தனை பேர் ரட்சிக்க போறீங்களோ, எத்தனை பேர் ஆத்துமாக்களை ஆண்டவர்களை கொண்டு போற போறீங்களோ, தேவனுடைய ராஜ்யத்தில் சேர்க்க போறீங்களோ, இது எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் உங்களை பிடிச்சிருக்கிறது அந்த மியான்மர் நாட்டில் எத்தனை பேர் மரிச்சாங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை ஜீவனை என்னையும் ஜீவனோடு வச்சதுக்கு காரணம்னா.